ஹாய் உறவுகளே, வாங்க. யாரை பார்க்குறோம் தெரியுதுங்களா? எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான். ஆஞ்சநேயருக்கு ரொம்ப பிடிச்ச சொந்தக்காரங்க, நமக்கும் சொந்தம் தானே. நம்மளுடைய கடவுள் தான் வந்து இந்த மாதிரியான ஒவ்வொரு வாகனத்தை வச்சுருப்பாங்க. அதே மாதிரி ஒ- ஒவ்வொரு அனிமல்குள்ளேயும் ஒரு கடவுள் இருக்கார், நம்மளுடைய வழிபடக்கூடிய கடவுள். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி தான் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? என்ன தெரியுங்களா வீடியோ? இன்றைக்கி சண்டே அதுவுமா சும்மா சுற்றி பார்க்கலான்னு வெளியில் போனோம். சுற்றி பார்க்கறதுல நாங்கள் வந்து பீச்சுக்கோ சினிமாக்கெல்லாம் போக மாட்டோம் பொதுவாகவே. வீட்டு பக்கத்தில் என்னென்ன இருக்குன்றது, ஏன்னா ஆக்சுவலாக அவ்வளோ தூரம் நம்ம கஷ்டப்பட்டு வேலை போகிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது, என்ன இருக்குதுன்னே நம்ம பார்க்குறது கிடையாது. அதுக்காக பக்கத்தில் சண்டை போட்டுக்கிறாங்களா, இல்லை வேறு அவங்க அதை வாங்கிட்டாங்க இவங்க இதை, அந்த மாதிரி கிடையாது. ஒரு சின்ன சின்ன செடி வளருதோ, இல்லாட்டி ஒரு புதுசாக ஒரு அனிமல் இருக்குது, இல்லை ஒரு குயில் வந்திருக்கும், ஒரு காக்கா இருக்கும், ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியாது. நம்ம வெளியில் போய் பார்க்கும்போது தான் தெரியும். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆடு பாருங்கள். ஆக்சுவலாக வந்து சாமிக்காக அவங்க பிரார்த்தனை பண்ணி அதை வளர்க்குறாங்க. எவ்வளோ பெரிய ஆடு. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம வந்து வெளியில் ஒரு சொல்லுவாங்கள்ல, இந்த முன்னோர் காலத்தில் வந்து வீதி உலான்னு சொல்லி போவாங்க. அந்த மாதிரி நம்மளும் போகணுன்னு நான் சொல்கிறேன். நாங்கள் அதை தான் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு வேளை நீங்கள் பிடிக்கலன்னா அதை திருப்பியும் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க பண்ணணுன்ட்டு நான் இந்த வீடியோ வழியாக உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், கேட்டுக்கிறேன், சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே வண்டி எடுத்தோம், நானும் சதீஷும் கிளம்புனோம். சும்மா அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே போனோம். அங்கே வந்து நாங்கள் இருக்க இடத்துலேருந்து கொஞ்சம் பக்கத்தில் தான். இன்னும் வந்து இதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப சின்ன வயசில் நாங்கள் கிராமத்தில் இருந்திருக்கோம். அந்த மாதிரியான ஒரு நினைவுகள் தான் இருக்குது. சென்னை தானா இது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை விட இங்கே பாருங்கள், மலையை ஒட்டி பெரிய ஏரிங்க இது. அந்த பின்னாடி பக்கம் தெரியுது பாருங்கள் மலை, அந்த மலைக்கு அந்த பக்கம் தான் நம்ம வீடு இருக்குது. மலைக்கு நடுவில் வந்து மேலே பெருமாள் கோவில் இருக்குது. அதை கை காட்டுறாங்க பாருங்கள். அங்கே வந்து கோவில் இருக்குது, பெருமாள் கோவில் இருக்குது. அங்கே ஆளுங்க நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கு இந்த பக்கம் தண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கவே பயங்கரமாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆனால் என்ன ஒன்றுனா, இங்கே இருக்கிறவங்க வந்து இந்த தண்ணியை வந்து யூஸ் பண்ணுறாங்களா? பட் யூஸ் பண்ணுற தண்ணியை கொஞ்சம் நீட்டாக க்ளீனாக வச்சுக்கிட்டா பரவாயில்ல. பட் அவங்க அவ்வளவோ நீட்டாக வச்சுக்கலை. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஏன்னா நம்மளால் நம்ம ரெண்டு ஒருத்தராக ஒன்றும் மாற்ற முடியாது. பட் இந்த வியூ ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு நீச்சல்லாம் தெரியாது, இறங்கலாம் இறங்கலாம் தண்ணியிலன்னு சொல்கிற அளவுக்குலாம் நமக்கு தெரியாது. பட் வந்து தண்ணியில் விளையாடுறதுக்கு பிடிக்கும். ஆனால் வந்து ஆழமாக இருந்தால் என்ன பண்ணுறது? அதனால் அவ்வளோவா இறங்கல. மற்றபடி சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்தோம் நாங்கள். இந்த பக்கம் வரலான்னுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், தெரியுதா? ஒரு கிராமத்தில் இருக்க ஒரு சின்ன டீ கடை சூப்பராக இருக்குல்ல பார்க்க. அதை டீ குடிச்சிருக்கணும், பட் குடிக்கல. இன்னொரு நாள் குடித்தா அதுவும் வீடியோ போட்டுருவோம், ஓகேங்களா? இங்கே தான் வந்து குடிக்கிறதுக்கு நம்ம தண்ணி can fill பண்ணுற இடம் இது. ஆக்சுவலாக இங்கேயும் இருக்குது, இன்னொரு இடத்துலையும் இருக்குது. நம்ம வீட்டு பின்னாடியே இருக்குது. நமக்கு வேணால் இங்கே வந்து பிடிச்சிக்கலாம். இங்கே பிடிச்சிங்கன்னா பதினஞ்சு ரூபா. நீங்கள் அதே கடையில் வாங்கினீங்கன்னா இருபத்தஞ்சி டு முப்பது ரூபா. இவ்வளோ தான் வித்தியாசங்க. நாங்கள் அதுக்காக வரல, பட் சுற்றி பார்க்க வந்தோம். அப்படியே பார்த்தோம். அதை ஒரு வீடியோவாக எடுத்து உங்கள்கிட்ட சமர்ப்பணம் கொடுத்துட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டே இருக்கோம், அவ்வளோதான். பட் ஆனால் வியூ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. பாறைக்கு நடுவில் நாங்கள் இதை ஒரு வாட்டி இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ஐடியா பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும். ஒரு ஒரு ஆறு காட்டி ஒரு ஏரி ஒன்று காட்டியிருப்போம். கடைசியில் அந்த ஏரிக்கு கார்னர் இதுதான்றதை நாங்கள் இன்றைக்கி தான் பார்த்தோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கு தான் சொல்ல வரேன், வீட்டை சுற்றி இருக்கிற நிறைய விஷயத்த நம்ம பார்க்குறப்போ அதில் சிலதெல்லாம் நம்ம கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அது மாதிரி தான் இதுவும் இருந்துச்சு. பட் இன்னும் இறங்கியிருந்தா இன்னும் ஹாப்பியாக இருந்திருக்கும். பட் ஓகே, பரவாயில்ல, ஆபத்தை தவிர்க்கணும் இல்லையா, அதனால தான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். யாருமே லைக் போட மாட்டீங்க, வீடியோ ஃபுல்லாக பார்க்கவே மாட்டீங்க, போங்க.